அனைவருக்கும் வணக்கம். Astro Ravi TV யின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகின்றேன். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. வணக்கம். நம்ம திரைப்பட இயக்குனரும் திரைப்பட நடிகருமான ஜிப்லி ராஜ்குமார் அவர்கள் நம்மளுடைய ரெங்கா அக்குபஞ்சர் ட்ரைனிங் அண்ட் ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு வந்திருக்காங்க. வருக வருக என்று வரவேற்கின்றோம். சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. என் பேர் ஜிப்சி ராஜ்குமார். நான் திரைப்பட இயக்குனர், திரைப்பட நடிகர். இன்னைக்கு இந்த இடத்துல ரெங்கா அக்குபஞ்சர் கிளினிக் நான் வந்திருக்க விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு கால் பாத சிகிச்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட், அது வந்து Foot Reflexology. இது வந்து நிறைய இன்னைக்கு பரவிக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். கரெக்டான விஷயமா கரெக்டான ஆளுகிட்ட போகாதனால அது நிறைய பேர் சரியா இருக்கா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை வந்து என்னென்ன நன்மைகளை தரும், அதை முறைப்படி எப்படி செய்யணும், அதுக்கான கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. கரெக்டான ஆளுங்க வந்து இன்னைக்கு அண்ணா நகரில் யாருன்னு விசாரிச்சா 25 வருடங்களாக அனுபவமிக்க டாக்டர் ரவிச்சந்திரன் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் பெரிய நன்றி சொல்லணும். என்னன்னா இது மாதிரி அழுத்த முறை சிகிச்சையினால நிறைய பேர் பயனுள்ளவங்கள நான் சந்திச்சு பேசிட்டு இருக்கிறேன். எனக்கும் அது வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் இங்கே வந்தேன். மிக சிறப்பாக இருக்குது. டாக்டருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுடைய சிகிச்சை முறைகளை பற்றியும் இந்த அக்கு பிரஷர்னால இந்த அக்கு பங்க்சர் முறையினால என்னென்னலாம் நன்மைகள் இருக்குங்கிறதையும் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக டாக்டர்கிட்ட கேட்கலாம்னு நினச்சிருக்கேன். டாக்டர் வணக்கம். நீங்கள் அதை பற்றி சொல்லணும் கொஞ்சம்.
வணக்கம் சார். வணக்கம். இப்போ நம்முடைய இயக்குனரும் திரைப்பட நடிகருமான ஜிப்லி ராஜ்குமார் அவர்கள் இந்த கால் பாத சிகிச்சை எடுப்பதற்காக நமக்கு சென்டருக்கு வந்திருக்காங்க அண்ணா நகரில். அதுக்கு முன்னாடி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன அப்படின்னு சுருக்கமாக அவங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ கால் பாத அழுத்த முறை சிகிச்சை அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரப்பி. இதனுடைய கான்செப்ட் என்னன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. இதுதான் இதோடைய கான்செப்ட்.
ஓ
அப்போ உடல்ல என்னதான் இருக்கு அப்படின்னா, நம்மளை இயக்கிறதே 10 உறுப்புகள். பொதுவாக பார்த்தீங்கன்னா heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இந்த 10 உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாக கால் பாதங்களில் உள்ளது. அதே போல 7 எண்டோக்ரின் கிளாண்டுன்னு இருக்கு. பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, thyroid, parathyroid, pancreas, thymus gland and adrenal gland, prostate, அந்த 7 சுரப்பி. இப்போ இந்த 10 உறுப்புகளும் 7 நாளமில்லா சுரப்பிகளை தான் நம்ம பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக இயக்கிறது. அதே போல நம்ம உடல்ல அதிகமாக செயல்படக்கூடிய நரம்பு மண்டலம் 72,000 nerves connected human body, 72,000 நரம்பு இணைப்புகள் நம்ம உடல்ல வந்து செயல்படுது. அதே போல பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள், மஸ்குலர் சிஸ்டம், இது எல்லாமே கால் பாதத்துல தொடர்புடைய இருக்கு. அதாவது 10 உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள், 7 நாளமில்லா தொடர்புடைய புள்ளிகள், நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டலத்துக்குடைய தொடர்புடைகள், பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளிகள் அனைத்தும் 2 கால் பாதங்களும் தொடர்புடையதாக இருக்கு. அப்ப கால் பாதங்களில் முறையாக எந்தெந்த பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு முறையாக அழுத்தம் கொடுப்பது மூலம் நம்ம உள்ளுறுப்புகள் தூண்டப்படுது. அப்ப இரத்த குழாய்கள் சுருக்கங்கள் வந்து விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைறதுனால உடல்ல எந்தெந்த பகுதியில நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் தேக்க நிலை இருக்கா அவையெல்லாம் படிப்படியா உடலை விட்டு வெளியேறுது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்ப பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நோய் ஏற்படுறதுக்கு அடிப்படை காரணம் நம்ம உடல்ல நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் தேக்க நிலை தான். அப்ப அதை வெளியேற்றுவதற்கு பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் இயற்கையா நம்ம கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த கழிவுப் பொருட்கள் வெளியேற உதவுது. ஏன்னா இன்னைக்கு இன்ஃபெக்ஷன்னால தான் நிறைய நோய்கள் வருது. அப்போ கால் பாத சிகிச்சை முறை உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக நடைமுறையில் இருந்து வரக்கூடிய ஒரு தெரபி. இப்போ இன்னைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. இதில் 2 சிஸ்டம் இருக்குது, மசாஜ் டைப் ஒன்று, தெரபி சிஸ்டம் ஒன்று. மசாஜ் அப்படிங்கிறது ஒரு ரிலாக்ஸேஷனாக எடுக்கிறது. தெரபி அப்படிங்கிறது நோய்களை குணப்படுத்த பயன்படுது. எந்தெந்த நோய், ஆமாம், எந்தெந்த நோய் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அந்தந்த ஆர்கான் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கறது மூலம் அது ஸ்டிமுலேட் ஆகி அந்த இயற்கையாக அந்த நோய்களை குணப்படுத்த உதவுது.
அதாவது அழுத்த முறை சிகிச்சை
இப்போ சாதாரணமாக சில பேர் பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிப்பு, கழுத்து வலின்னு வருவாங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பேக் பெயின்னு சில பேர் வருவாங்க, முதுகு வலின்னு அதுக்கு கொடுக்கலாம். மூட்டு வலி சில பேருக்கு வந்தால் மஸ்குலர் ப்ராப்ளம், சில பேருக்கு ஒற்றை தலைவலி வருவாங்க, சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் அசிடிட்டி இருக்கும், சில பேருக்கு ஆஸ்மா இருக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவது, தைராய்டை குணப்படுத்துறது, கிட்னி ப்ராப்ளம், பெண்களுக்கு மென்சுரல் ப்ராப்ளம், ஒபிசிட்டி, இப்படி எல்லா வியாதிகளுக்கும் இந்த கால் பாத சிகிச்சை முறை இன்றைய காலகட்டத்தில் நமக்கு பயன்படும். இந்த நோய் இல்லாதவங்களை எடுக்கிறதுனால என்ன பயன்னா, இப்போ நீங்கள் வரீங்க எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கும்போது கால் பாத சிகிச்சை ஒரு தடவை கொடுக்கறதுனால உடல்ல சீரான ரத்த ஓட்டம் ஏற்படும், மன அழுத்தத்தை ரிலீவ் பண்ணும், நிம்மதியான தூக்கம் அமைப்பு கொடுக்கும், உடல் சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும். இது எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடல்ல உருவாகும். இதெல்லாம் வந்து கால் பாத சிகிச்சையில் நிறைய நன்மைகள் நமக்கு இருக்கு. அப்ப ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு ஒரு குழந்தை பிறகுதுன்னா ஒரு 10 மாசத்துல பிறந்துடணும் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனா பிறந்த குழந்தை 10 வருஷத்துல இறந்துரும், 20 வருஷத்துல இறந்துரும், 30 வருஷம் நம்மளால சொல்ல முடியாது.
யாருக்கும் தெரியும்.
அப்ப ஒரு தடவை பிறந்துட்டோம்னா இறப்பை தவிர்க்க முடியாது. வாழ்ற காலகட்டத்தில் நம்ம ஆரோக்கியமாக வாழணும். அதுக்கு இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தூய்மையான உணவு கிடைக்கல, தூய்மையான வந்து காற்று கிடைக்கல, தூய்மையான தண்ணீர் கிடைக்கல. எல்லா உணவுப் பொருளும் நிறைய ரசாயன பொருள்கள் தான் அதிகமாக கலந்து உற்பத்தி செய்யக்கூடிய கட்டாய நிலையில் நம்ம இருக்கிறோம். அதை தான் சாப்பிட்றோம். அப்புறம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள்லையும் நிறைய ரசாயனங்கள் இருக்கு, குடிக்கிற தண்ணீர்ல இருக்க, சுவாசிக்க காற்றுல, இது எல்லாமே உடலுக்குள்ள போகும்போது அது ரத்த ஓட்டத்தின் மூலம் பல பகுதிகளுக்கு சென்று பல்வேறு நோய்கள், கேன்சர் எளிமையா வருது, ஆஸ்மா வருது, சர்க்கரை நோய் வருது, உயர் ரத்த அழுத்தம் வருது, நரம்பு தளர்ச்சி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வது ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை. ஆரோக்கியத்தை பத்தி தெரிந்து கொள்ளலாம், மருந்து கெமிக்கல் ப்ராசஸ் இல்லாத பயிற்சிகள் நம்ம பண்ணலாம். அந்த அடிப்படையில மெடிசன் இல்லாமல் சைடு எஃபெக்ட் இல்லாமல் உள்ள ஒரு கலை தான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஒவ்வொருவரும் நம் உடலை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அற்புதமாக பயன்படும். அதுதான் இதில் உள்ள கான்செப்ட். உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கோம்.
இப்போ இந்த இது ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து சின்னவங்க பெரியவங்க அது இதாக வித்தியாசம் இருக்கா டாக்டர்?
எல்லாருக்கும் பண்ணலாம். அதாவது சின்னவர்களுக்கு எப்படி பண்ணணும், நடுத்தர வர்க்கத்துக்கு எப்படி பண்ணணும், ஏஜ்டு பீப்புள் எப்படி பண்ணணும் நன்று தெரிஞ்ச ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் வரக்கூடியவர்களுடைய உடல்நிலை, நோயின் தன்மை, அதுக்கு தகுந்தாப்புல அழுத்தத்தை எப்படி கொடுக்கணும், எப்படி பண்ணணும்னு நாங்கள் பண்ணுவோம். இதான். அதே மாதிரி ஆமாம், பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம்.
இப்போ இந்த பயிற்சி வகுப்பு இருக்குல்ல டாக்டர்? அது
செல்ஃப் யூஸாக கற்றுக்கிறதுக்கு 2 நாள் பயிற்சி, ஒருத்தர் தானாக பண்ணிக்கிறதுக்கு அந்த பயிற்சி கற்றுறோம். டிப்ளமோ கோர்ஸ், அரசு சான்றிதழ் diploma course, 1 year diploma course நடக்குது. அதையும் கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் கொடுக்குறோம். அதை வைத்து அவங்க வந்து தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது பயன்படும். ஆக அந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லாது.
பெரிய பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் டாக்டர். அதாவது இன்னைக்கு உணவுப் பொருள் வந்து அந்த கட்டுப்பாடு இல்லாத உணவு, அது துரித உணவு, இந்த மாதிரி மாறி போன நேரத்தில் நமக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது. அதுக்கு வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்ப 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 எளிமையான எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்கும் போது அது வந்து பண்டைய காலத்திலிருந்து இருந்தது அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை நம்ம எல்லாரும் பயன்படுத்தணுங்கிறதும் என்னோட ஆசை. நீங்க எல்லாரும் வந்து நிச்சயமா டாக்டர்கிட்ட உங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் டாக்டர். ரொம்ப
இப்போ நம்ம டாக்டர் இயக்குனர், திரைப்பட இயக்குனர் நடிகருமான ஜிப்ளி ராஜ்குமார் அவர்களுக்கு கால் பாத அழுத்த முறை இப்போ கொடுக்குறோம். அதை பற்றி பார்ப்போம் நம்ம செய்முறை பயிற்சி. இப்போ நம்ம இப்போ பண்ணுற பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த பார்ட்டில் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சீரான இரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் ஏற்படும். இப்போ சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுவதன் மூலம் உடலில் இருக்கிற கழிவுப் பொருள்கள், நச்சு பொருள்கள்லாம் வெளியேறும். மனது அமைதி ஏற்படும். நல்ல நேச்சுரல் ஸ்லீப், நல்ல தூக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் எல்லா ஆர்கான்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கு இது பயன்படும். இப்போ கால்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இப்போ கொடுக்குறோம்னா இந்த கால்களில் கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டப்படுகிறது. அதே போல் பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள் நன்றாக தூண்டப்படுகிறது. அப்போ கிட்டத்தட்ட இரத்த குழாய்கள் வந்து வயதாக சுருக்க நிலை ஏற்படும். இரத்த குழாய்களில் சர்க்கரை படிமன்கள், அதே போல் கொலஸ்ட்ரால் படிமன்கள், நிறைய கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை இருக்கும். அப்போ இதனால் வந்து இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் செல்வதற்கும் நம்ம அந்த கால் பாத அழுத்த முதல் சிகிச்சை 100% நமக்கு உதவுது. அதே போல் தசை மண்டலங்களும் நல்லா அந்த ஸ்டிமுலேட் ஆகும்போது தூண்டப்படுகிறது. அதன் மூலம் தசைகளில் சுருக்கம், தசை பிடிப்பு, தசைகளில் வலி, இது போல் குறைபாடுகள்லாம் நிவர்த்தி ஆவதற்கும் நம்ம கால் பாத அழுத்த முறை சிகிச்சை நன்றாக பயன்படுது. அதனால் கால் பாதங்களில் வந்து எந்தெந்த பாயிண்ட்டு எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னு பார்த்து அதற்கு தகுந்தால போல் இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி ரொட்டேட் பண்ணணும், எங்கே ஆரம்பிக்கணும், இதெல்லாம் வந்து பயிற்சியில் நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம். ஆக நம்ம சென்டர் வந்து 25 இயர்ஸாக வந்து சென்னை அண்ணா நகரில் கால் பாத அழுத்த முறை பயிற்சியும் சிகிச்சையும் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி திரைப்பட நடிகரும் இயக்குனருமான ஜிப்ளி ராஜ்குமார் அவர்களுக்கு இந்த கால் பாத சிகிச்சை முறையை பண்ணுறோம். பாருங்கள், காலில் எல்லா பகுதிகளுக்கும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம். கொடுக்கறதுனால நரம்பு மண்டலம் நல்லா தூண்டப்படுவதால் நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் நிவர்த்தியாக இது பயன்படும். அதே போல் பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள் உடலில் எல்லா இடங்களுக்கும் சீராக செல்வதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். அதனால் எல்லா நோய்களுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை வந்து பயன்படுத்தலாம். மற்ற சிகிச்சை எடுப்பவர்களும் இதை சேர்த்து எடுக்கும்போது விரைவாக நோய் குணமடைய உதவும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜியில் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, நடுமுதுகுவலி, lower back pain, sciatica problem, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா gas trouble, acidity, stomach problem, thyroid problem, அதே மாதிரி எண்டோக்ரின் டிசார்டர் ப்ராப்ளங்கள், அதுபோல் கிட்னி ப்ராப்ளம், அதுபோல் இருக்கக்கூடிய ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம், அதுபோல் எல்லா விதமான வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். இயற்கையாக வந்து எந்த நோய் இல்லாதவங்க வீக்லி ஒன்ஸ் இது எடுக்கிறதுனால சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் செல்வதன் மூலம் உடல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு 100% ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதே மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து ஏஜ் பீப்புள் வரைக்கும் இந்த சிஸ்டம் வந்து சூட்டபுள். யார் யாருக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத அவருடைய உடல்நிலை, நோயின் தன்மை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல் அழுத்த முறையில் நாங்கள் கொடுக்குறோம். அதை ஒரு கோர்ஸாக எடுக்கும்போது அந்த நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு 100% இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி இன்றைய காலகட்டத்தில் உதவுது. நம்ம ட்ரைனிங் சென்டர் வந்து சென்னை அண்ணா நகரில் இருக்குது. 25 ஆண்டுகளாக ரிஃப்ளெக்ஸாலஜி அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் சென்டரும் பயிற்சியும் கொடுக்குறோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இங்கே வந்து அவங்க கற்றுக்கொள்ளலாம், ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும். தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.